Number 16 25 தேதியில பிறந்திருக்கீங்கன்னு சொல்லுங்க.
7/16/25.
இவங்க வந்து ரொம்ப சென்சிட்டிவா இருப்பாங்க. அதே மாதிரி ரொம்ப சீக்ரெட்டிவ் மெயின்டைன் பண்றவங்களா இருப்பாங்க. இவங்க கிட்ட இருந்து டக்குன்னு எதையும் வந்து வார்த்தைகளை புடுங்கிட முடியாது. ரொம்ப மறைச்சு வைக்க ட்ரை பண்ணுவாங்க. அது மறைச்சு வைக்கிறாங்கன்றதும் அடுத்தவங்க புரிஞ்சுக்குவாங்க. பட் எவ்வளோ ட்ரை பண்ணி கேட்டாலும் வேற வேற கதையெல்லாம் விடுவாங்களே தவிர டக்குன்னு வந்து உண்மை மட்டும் பெருசா வராது. ரொம்ப சீக்ரெட்டிவா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது ஒரு சீக்கிரட்டான விஷயம் யார்ட்டையும் சொல்லக்கூடாது, இவங்க கிட்ட சொன்னா பத்திரமா இருக்கும்னு நினைச்சா நீங்க இவங்க கிட்ட சொல்லுங்க, கண்டிப்பா வெளியே யார்ட்டையும் போய் சொல்லிட மாட்டாங்க, சீக்கிரட்டா வச்சுக்குவாங்க. இவங்களுக்கு ரொம்ப இன்ட்யூஷன்ஸ் எல்லாம் இருக்கும், நல்ல இன்ட்யூட்டிவ் ஸ்கில்ஸ் வந்து இருக்கும். அதனால முன்னாடியே வந்து ஒரு விஷயத்த வந்து சொல்றதெல்லாம் ரொம்ப பெட்டரா இருப்பாங்க. ஸோ சூப்பரா வந்து ப்ரிடிக்ஷன் வந்து பண்ணி கொடுப்பாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு வந்து ஒரு வேலை நடக்கணும் அப்படின்னா எவ்வளவு நல்லா வேணாலும் திடீர்னு யார்ட்டையாவது போய் பேசுவாங்க. திடீர்னு ஒரு பர்சன்ட்ட போய் ரொம்ப நல்லா பழகிறது, அவங்க கிட்ட வந்து ரொம்ப நல்ல ஒரு பாண்டிங்கை கொடுக்கறது, அவங்களுக்கு ஒரு வேலை நடக்கணும்ன்ற பட்சத்துல அது ரொம்ப அப்பட்டமா தெரியும். அப்போ வந்து ரொம்ப நல்லா பழகி அந்த வேலையை மொத்தத்துல சாதிச்சுக்குவாங்க. இவங்க கிட்ட ஒரு டாஸ்க கொடுத்துட்டோம், ஒரு டீம் லீடரா இருக்காங்க, டாஸ்க் கொடுத்துட்டோம்னா அது உருண்டு புரண்டாது அந்த வேலையை முடிக்காம அவங்களுக்கு தூக்கமே வராது. மைண்டுக்குள்ள எல்லாம் அது உறுத்திட்டே இருக்கும், இது பண்ணிடணும் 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 பண்ணிடணும்ட்டு. ஸோ அதனால வந்து இவங்க கிட்ட வந்து ஒரு வேலைன்னா யார்கிட்ட எந்த ஒரு ஹையர் அஃபீஷியல்ட்டையும் வந்து போய் ஒரு பயப்படாம பேசுறது இதெல்லாம் நடக்கும். இவங்களுக்கு வந்து ஹையர் லெவல் கான்டாக்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப நடக்கும். ஸோ நீ எப்படின்னா ரொம்ப விவிஐபியா இருப்பாங்க. அவங்க கிட்ட அவங்கள ரீச் பண்றது ரொம்ப டிஃபிகல்ட்டா இருக்கும். ஆனா இவங்க வந்து ரொம்ப சிம்பிளா போய் அவங்கள ரீச் பண்றதுக்கு உண்டான எனர்ஜி ரொம்ப நல்லா இருக்கு. இவங்க வந்து நான் ஒரு ரிசர்ச் பண்றது, அதாவது இவங்களுக்கு சும்மா அப்படி பார்த்து படிச்சா எதுவும் பிடிக்காது, இன்ட்ரெஸ்ட் இருக்காது, ஒரு போரிங்கா ஃபீல் பண்ணுவாங்க. இவங்களுக்கு வந்து அந்த ரிசர்ச் அண்ட் ஸ்டடி தான் வந்து ரொம்ப பிடிக்கும். இது ஏன் இப்படி ஆச்சு, அது எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணி பாக்குறது, ப்ராக்டிக்கலா நடந்ததை பாக்குறது, அதுல இருந்து அந்த ஒரு படிப்பா இருக்கிறதெல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். ஒரு பேராகிராஃப் வந்து படிக்கிறத விட அதை செஞ்சு காமிச்சு அது ஒரு டிராயிங் பேட்டர்ன்ல போட்டு படிச்சாங்க அப்படின்னா இவங்களுக்கு ரொம்ப சூப்பர் சக்சஸ் இருக்கும். அந்த மாதிரி ஒரு பேட்டர்னை வந்து அவங்களுக்கே வந்து உருவாக்கிட்டு இருப்பாங்க. அதே மாதிரி இவங்களோட ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து ரொம்ப டீப்பா அவங்க ஃப்ரெண்ட்ஸ் என்ன கேட்டாலும் பண்ணி கொடுப்பாங்க, ரொம்ப ஃபேவர் பண்ணுவாங்க. ஒய்ஃபுக்கு வந்து ரொம்ப ட்ரூவா இருப்பாங்க.
பாய் ஃப்ரெண்டுக்கு ட்ரூவா இருப்பாங்க. இந்த மாதிரி பார்ட்னர்ஸ் கூட அந்த ட்ரஸ்ட் வர்த்தியான ஒரு ரிலேஷன்ஷிப்பை மெயின்டைன் பண்ணக்கூடிய இவங்க. செல்ஃப், அதாவது ஹேபிட்ஸ்ல அவங்களுக்கு செல்ஃப் கண்ட்ரோல் வந்து பயங்கர ஜாஸ்தியா இருக்கும். சில வேலை வேண்டாம் அப்படின்ட்டா அந்த செல்ஃப் கண்ட்ரோல் வந்து அவங்களுக்கு இருக்கும். இந்த பொருள் இன்னைக்கு சாப்பிட வேண்டாம், நான் நாளைக்கு சாப்பிட்றேன் அப்படின்னா அது முன்னாடியே எவ்வளோ இருந்தாலும் அவங்க சாப்பிட மாட்டாங்க. ஒரு ஸ்வீட் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும், ஆனா இன்னைக்கு விரதம் அப்படின்னா அந்த அந்த மைண்ட் கண்ட்ரோல் வந்து உங்களுக்கு ஜாஸ்தியா இருக்கும். அப்ப அது சாப்பிடாம வெயிட் பண்ணுவாங்க. நம்ம அப்புறம் பாத்துக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, நமக்கு எங்க கிடைக்காம போயிடவா போகுது அப்படின்ற அளவுக்கு அந்த கண்ட்ரோல் வந்து ஜாஸ்தியா இருக்கும் இவங்க கிட்ட. இவங்களுக்கு வந்து ஒரு டக்குன்னு ரொம்ப ரொம்ப அஃபெக்ஷனேட்டான பீப்புள் வந்து இமீடியட்டா கிடைக்கிறது கஷ்டமா இருக்கும். அவங்க ரொம்ப நாள் வந்து மேனிஃபெஸ்ட் பண்ணி ரொம்ப நாள் எனக்கு இப்படி வேணும் வேணும்னு நினைச்சு அது ஒரு லாங் டைம்ல தான் அந்த அஃபெக்ஷனான பீப்புள் வந்து அவங்க கூட வந்து டிராவல் பண்ண ஆரம்பிப்பாங்க. அவங்களுக்கு வந்து ஒவ்வொரு விஷயத்துலயும் அவங்களுக்குன்னே உண்டான ஒரு யூனிக்கான வே வந்து வச்சிருப்பாங்க. இந்த வேலைய இந்த பேட்டர்ன்ல போட்டுதான் செஞ்சா ரொம்ப சக்சஸ் கொடுக்கும் அப்படின்ற மாதிரி ஒவ்வொரு வேலையிலையும் ஒரு யூனிக் குவாலிட்டிஸ் வந்து அவங்க கொடுப்பாங்க. ஒரு புது ஐடியாஸை கொடுக்கறது, இவங்க வந்து ஒரு அவங்களோட டீமுக்கு ஒரு பேட்டர்ன் பண்ணி கொடுக்கறது, இதெல்லாம் இவங்க பர்ஃபெக்டா பண்ணுவாங்க. டீம் லீடருக்கு உண்டான எனர்ஜி இவங்களுக்கு நல்லா இருக்கு. ஓகே, நம்பர் 7ல பிறந்தவங்களுக்கு எந்த விதமான வேலைகள் வந்து இவங்களுக்கு சக்சஸ் பண்ணும் அப்படின்னு பாத்தீங்கன்னா, வியாபாரம், இம்போர்ட் எக்ஸ்போர்ட்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். அதே மாதிரி பால் சம்பந்தப்பட்ட பொருட்கள், பால் வியாபாரமா இருந்தாலும் சரி, இல்ல நெய் வியாபாரமா இருந்தாலும் சரி, பால் சம்பந்தப்பட்ட தயிர் இதெல்லாமே வந்து இவங்களுக்கு சக்சஸ் கொடுக்கும். அதே மாதிரி ஃபிஷரி, ஃபிஷ் ஐட்டம் இதெல்லாமும் இவங்களுக்கு இது பண்ணும். அதே மாதிரி மருந்து ரிலேட்டடானது, மெடிசின்ஸு, மெடிக்கல் ஷாப்பு, இல்ல மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில ஒரு பிஸ்னஸ், மெடிக்கல் இண்டஸ்ட்ரியில ஒர்க் பண்றது, இதெல்லாம் வந்து இவங்க ரொம்ப ஷைன் ஆவாங்க. அடுத்தது இவங்களுக்கு உண்டான லக்கியான கிழமைகள் என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, சண்டே, மண்டே, வெனஸ்டே, தேர்ஸ்டே, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை, புதன்கிழமை, வியாழக்கிழமை, இது லக்கியான டேஸா இருக்கும். அதே மாதிரி இவங்களுக்கு உண்டான ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்து எந்த டேட்ல இருக்கிறவங்க ரொம்ப ஃபேவர் பண்ணுவாங்க அப்படின்னு பார்த்தா 1, 3, 4, 5, 7, இந்த டேட் எல்லாம் வந்து இவங்களுக்கு ரொம்ப ஃபேவரபிளா பண்ணுவாங்க. அதே மாதிரி இவங்களுக்கு உண்டான லக்கியான கலர் என்னன்னு பாத்தீங்கன்னா கிரீன் கலரும் எல்லோ கலரும், பச்சை மஞ்சள். அடுத்தது இவங்களுக்கு உண்டான லக்கியான ரத்தினம் என்னன்னு பார்த்தோம்னா டோபஸ் அப்படின்னு ஒரு கிறிஸ்டல் இருக்கு, அது பெட்டரா இருக்கும். எம்ரால்டு இவங்களுக்கு ஃபேவர் பண்ணும். மூன் ஸ்டோன், கேட் சை இதெல்லாம் இவங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஓகே, இவங்களுக்கு வந்து உண்டான என்ன பொருள் வந்து அவங்களோட ஃபுட்ல வந்து டெய்லியும் இருக்கிறப்போ இவங்களுக்கு ரொம்ப நல்லதை கொடுக்கும், எது வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்றத பார்க்கலாம். வாட்டர் அண்ட் ஜூஸ் ஃப்ரூட்ஸ் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். அதாவது ஃப்ரூட்ஸ் ஜூஸ் போடுற ஃப்ரூட்ஸ் எல்லாமே இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். அது டெய்லியும் இவங்க எடுத்துக்கிறது பரவாயில்ல. அதே மாதிரி கீரை ஐட்டம் எல்லாம் இவங்களுக்கு ரொம்ப ஃபேவர் பண்ணும். லெட்யூஸ், அதுக்கு அடுத்தது வந்து குக்கும்பர் இவங்களுக்கு நல்லா இருக்கும். வாட்டர் ரிலேட்டடா மட்டும் நீங்க மிஸ் பண்ணிடாதீங்க, அது எடுத்துக்கோங்க. அதே மாதிரி oats and honey, prunes, பைனாப்பிள்ஸும் இவங்களுக்கு ரொம்ப நல்லது பண்ணும். அடுத்தது வந்து இவங்க டெய்லியும் இவங்களோட டயட்ல வந்து ஒரு டேட்ஸ் பேரிச்சம்பழம் வச்சிருக்காங்க அப்படின்னா இவங்களுக்கு நிறைய விஷயத்துல நல்லது பண்ணும் உடல் ரீதியா. அடுத்தது இவங்க வந்து எந்த விஷயத்த வந்து அவாய்ட் பண்ணிக்கணும்னா ரொம்ப ஹாப்பியா இருக்கிறப்ப ஏதாவது வாக்கு கொடுத்துருவாங்க, ஆனா அந்த வாக்கை ஃபுல்ஃபில் பண்ண முடியாது. ஸோ அவங்க யாருக்காவது ஒரு வாக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அது கரெக்டா பண்ணிடுவாங்களான்னு அந்த கான்ஃபிடன்ஸ் இருக்கப்ப மட்டும்தான் கொடுக்கணும். இல்ல வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி அந்த மைண்ட் வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கு அதனால நம்ம இப்ப சொல்றோமான்றதை உணர்ந்துட்டு, இல்ல கொஞ்ச நேரம் கழிச்சு நம்ம யோசிச்சுட்டு இந்த பண்ணலாம் அடுத்தவங்களுக்கு ஹெல்ப் அப்படின்றத ஒரு மனசுல விஷ் வச்சுட்டு அது எப்போ டைம் வருதோ அப்ப பண்ணி காமிக்கணுமே தவிர சொல்லிட்டு பண்ணாம இருக்கிறத வந்து அவாய்ட் பண்ணிக்கணும். ஓகே, இவங்களுக்கு உண்டான இவங்களோட வயசுல முக்கியமான என்ன வயசு மீன்ஸ் இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு அவங்களோட எந்த வயசுல வந்து அவங்களுக்கு வந்து லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டெப்புக்கு போவாங்க அப்படின்னு பார்த்தா 29வது வயசு, 38, 47, 56 இந்த வயசுல பிறந்தவங்களுக்கு ரொம்ப, இந்த வயசுல பிறந்தவங்க இல்ல சாரி, இந்த தேதியில பிறந்தவங்களுக்கு இந்த வயசு வந்து லைஃப்ல நெக்ஸ்ட் ஸ்டெப் போகும். அந்த வயசு டைம் பீரியட்ல அவங்க யாராவது ரொம்ப இவங்களுக்கு சப்போர்ட் பண்றவங்கள பார்ப்பாங்க, இவங்களுக்கு வந்து ரொம்ப ஒரு ரோல் மாடல் வந்து கிடைப்பாங்க, நல்ல டீச்சர்ஸ் கிடைப்பாங்கன்னு சொல்லலாம், ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கிடைக்கும். ஸோ இந்த வயசுல வரக்கூடிய விஷயங்கள் இவருக்கு ரொம்ப ரொம்ப ஃபேவர் பண்ணும், ஒரு நெக்ஸ்ட் ஸ்டேஜுக்கு எடுத்துட்டு போவோம் அவரை. ஓகே, இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்டமான எந்திரம் எது அப்படின்றத பார்ப்போம். எந்திரம், அதிர்ஷ்ட சக்கரம் எதுன்னு பார்க்கலாம். அடுத்தது அதிர்ஷ்ட மந்திரம் பார்க்கலாம்.
போர்டு விசிபிளாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ நோட் பண்ணிக்கோங்க. ஃபர்ஸ்ட் வந்து 7, 16, 25 பிறந்தவங்களுக்கான அதிர்ஷ்ட எந்திரம். இப்போ புதுசாக பார்க்க ஆரம்பிச்சவங்க வீடியோவை ஃப்ரண்ட்ல இருந்து பார்க்க ஆரம்பிங்க. இது வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா 1, 2, 3, 4, 5, 6 ஏழில் பிறந்தவங்க எல்லாருக்குமே வந்து
ஓகே, உங்களுக்கு உண்டான எந்திரத்தோட நம்பர்ஸ் கரெக்டா நோட் பண்ணிக்கோங்க. 14, 9, 16, 15, 13, 11, 10, 17, 12. ஓகே, ரிமூவ் பண்ணலாம்.
ஓகே.
ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. கொஞ்சம் எடுக்கல அப்படின்னா கொஞ்சம் அப்படியே ஸ்க்ரோல் பண்ணி பின்னாடி போனீங்கன்னா எடுத்துக்கலாம். இவங்களோட மந்திரம் என்னன்னு பார்க்கலாம்.
ஓகே, இது என்ன மந்திரம்னு ஒரு டைம் படிச்சு காமிச்சிடுறேன். பலாச புஷ்ய ஸ்காசம் தாரகா கிரக மஸ்தகம் ரௌத்ரம் ரௌத்ராத்மகம் கோரம் தம் கேத்தும் பிரணமாம்யகம்.
எஸ்கே போட்டிருக்காரு, புத்தர் மறைக்கிறார். ஓகே, புத்தர் வழி விட்டார். ஓகேங்களா? இப்ப பாருங்க சார், நோட் பண்ணிக்கிட்டீங்களா?
எஸ். ஓகே, போயிட்டு வாங்க.